ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் மோனைனா என்ன, எதுகைனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போது மோனை அப்படின்னா முதல் எழுத்து ஒன்றி வருவது. ஒரு செய்யுள்லையோ இல்லை ஒரு திருக்குறளோ எது கேட்டாலும், ஒரு பாடலோ எது கேட்டாலும் அதில் முதல் எழுத்து சேமாக வந்தது அப்படின்னா ஒன்றி, அதாவது முதல் எழுத்து ஒன்றி வந்தது அப்படின்னா அது மோனை. இப்போ எடுத்துக்காட்டு எப்படி பார்க்கலாம் பாருங்கள். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அப்போது இதில் எந்த எழுத்து வந்து ஒரே மாதிரி எழுத்தாக வருது? கா. அப்போது முதல் எழுத்து பாருங்கள், முதல் எழுத்து தான் சேமாக வரணும். அப்போது கா, கற்க கசடரல கா, கற்பவையில் கா, கற்றபின்ல கா. அப்போது இங்கே பாருங்கள், கா எதுவும் வருதா? இல்லை காவோட வரிசை ஏதாவது வருதா? வரல. அப்போது முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. அடுத்தது பாருங்கள், எதுகை. எதுகை அப்படின்னா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது தான் எதுகை. அப்போது எடுத்துக்காட்டு எப்படி பார்க்கலாம் பாருங்க. எல்லை அறியாய் அள்ளும் பகலும் அலைக்கடலே. அப்போது எல்லை அறியாய் அள்ளும், எல்லை எல் இல்லு வருது பார்த்தீங்க பார்த்தீங்களா? அப்போது இல்லு இங்கே அள்ளல் அள்ளும்ல இல்லு. அப்போது இரண்டாம் எழுத்து சேமாக வருது. இங்கே ஏதாவது வருதா? வரல. அப்போது அடுத்ததில் அடுத்த வார்த்தைகள் பார்க்கணும். அப்போது அடுத்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இல்லு சேமாக வருது. அப்போ இரண்டாம் எழுத்து ஒன்று வருது. இப்போ இரண்டாம் எழுத்து ஒன்று வந்தால் அது எதுகை. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மூனை, மோன், மோனை. அதில் எக்ஸாம்பிளுக்கு நம்ம எப்படி ஷார்ட்கட் மூலமாக ஞாபகம் வச்சுக்கலாம்னா, மோ அப்படிங்கிறது மாவரிசையில் வரக்கூடியது. அப்போ மோ அப்படின்னா மூ, முதல் ஞாபகம் வச்சுக்கிறது. மூ வந்து மாவரிசை பார்த்தீங்களா? அப்போ மோ மூ, அப்போ முதல்ல வரக்கூடியது மோனை. உங்களுக்கு புரியுதா? இப்போது மாவரிசையில் மோனை, இப்போ மோ வருதா? அதில் முதல் மூ, அப்போ மூ மோ, அப்போ முதல் எழுத்து அப்படிங்கிறது வந்து மோனை. எதுகை அப்படி பார்த்தீங்க அப்படின்னா எதுகை, எதுகை எடுத்தது, அடு அதுக்கு அடுத்தது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாம் எழுத்து ஒன்று வருவது எதுகை. ஸோ இது போன்ற வீடியோஸ்களுக்கு நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.